நேசிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தாங்கள் பெற்றெடுத்த பெற்றோர்கள் என்பது பெரிதல்ல, தாங்கள் பெற்ற பிள்ளைகள் என்பது பெரிதல்ல, தங்களுடைய சகோதரர்கள் பெரியவர்கள் அல்ல, தங்களுடைய குடும்பம் பெரிதல்ல. அவர்களுக்கு இவர்களை விடவும் யார் பெரிதாக தெரிகிறார்கள் என்றால் அல்லாஹ் பெரிதாக தெரிகிறார்கள், அல்லாஹுடைய தூதர் பெரிதாக தெரிகிறார்கள், அல்லாஹுடைய மார்க்கம் பெரிதாக தெரிகிறது. அல்லாஹுவை நம்முடைய உள்ளத்தில் ஏந்தி இருக்கிறோம், ஏற்றி இருக்கிறோம், அல்லாஹுடைய சட்டத்தை நம்பி இருக்கிறோம், அல்லாஹுடைய மார்க்கத்தை நாம் விசுவாசித்திருக்கிறோம். அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே தான் இந்த இம்மையிலே நமக்கு வெற்றி இருக்கிறது, மறுமையிலே நமக்கு வெற்றி இருக்கிறது, நிரந்தரமாக அல்லாஹுடைய அருளை பெற முடியும். அப்படி இருக்கின்ற போது அதற்கு குறுக்கே, இந்த தூதருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலுக்கு குறுக்கே நிற்கக்கூடியவர்கள் தங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் என்று நாங்கள் பார்க்கவே மாட்டோம். எங்களுக்கு அல்லாஹ் தான் பெரிது, எங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் தான் பெரிது, எங்களுக்கு மார்க்கம் தான் பெரிது என்ற உறுதியோடு செயல்பட்டவர்கள், அந்த ஈமானை கொஞ்சம் கூட விட்டுக் கொடுக்காதவர்கள். தங்களை பெற்றெடுத்த பெற்றவர்கள் அல்லவா, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் அல்லவா, நம்முடைய சகோதரர்கள் அல்லவா, நம்முடைய குடும்பம் அல்லவா என்ற எண்ணமே அவர்களுக்கு ஏற்படாது. ஷைத்தான் அப்படிப்பட்ட சில சூழ்ச்சிகளை விரித்து, பார் உனக்கு எதிராக வந்திருப்பவர்கள் யார் பார்த்தாயா, உன்னுடைய தூதருக்கு எதிராக வந்திருப்பவர்கள் யார் பார்த்தாயா, உன்னை பெற்றெடுத்த தந்தை, தந்தைக்கு எதிராக செயல்பட போகிறாயா, அந்த தந்தை தானே உன்னை பெற்றெடுத்தார், உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய பிள்ளைகள் உன்னை தானே தந்தை என்று மதிக்கிறது, உடன் பிறந்த சகோதரர்களை நீ புறக்கணிக்கிறாயா, குடும்பமே உனக்கு வேண்டாமா, குடும்பத்தினுடைய மதிப்பு உனக்கு இல்லையா, குடும்பம் தானே நாளைக்கு உனக்கு எது என்று வந்தாலும் வந்து நிற்பார்கள், உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் உன்னுடைய குடும்பம் தான் வந்து நிற்கும், உனக்கு நோயா, நொடியா, கஷ்டமா, பொருளாதார தேவையா, வீடு தேவையா, பாதுகாப்பு தேவையா, இன்ன பிற உதவிகள் கண்ணியம் தேவையா, எல்லாம் உனக்கு யார் செய்வது, உன்னுடைய குடும்பம் தானே செய்யும். அப்படி என்று குடும்பத்தினுடைய மதிப்பை ஊட்டுவார்களே. அந்த நேரங்களில் எல்லாம் அந்த கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள், இல்லை இல்லை, இந்த குடும்பத்தவர்கள் என்னை முழுக்க முழுக்க புறக்கணித்து விட்டாலும், எனக்கு வீடு இல்லாமல், எனக்கு உணவு இல்லாமல், எனக்கு ஆடை இல்லாமல், எனக்கு எந்த வகையான மதிப்பும் இல்லாமல் இவர்கள் தூக்கி வீசி விட்டாலும் கூட, என்னை முழுமையாக இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்து விட்டாலும் கூட, இவர்களால் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. காரணம் என்ன தெரியுமா? இந்த பூமி அல்லாஹுடைய பூமி, இந்த தண்ணீர் அல்லாஹுடைய தண்ணீர், இந்த காற்று அல்லாஹுடைய காற்று என்று அப்படிப்பட்ட அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு அனைத்தையும் துறந்தார்கள். அனைவரையும் அவர்கள் இந்த விஷயத்திலே நிராகரித்தார்கள். அப்படி நிராகரித்த காரணத்தாலே தான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே தனிப்பட்ட முறையிலே அந்த சஹாபாக்களை பாராட்டி சொல்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரலியல்லாஹு அன்ஹும், அவர்களை நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹு தஆலா சான்றிதழ் வழங்குகிறான் என்று சொன்னால், அந்த சான்று சாதாரணமான சான்றா? உலகத்திலே எதை வைத்தும் எந்த பட்டத்தையும் பெற்றுவிடலாம், யாரை வைத்தும் எந்த பட்டத்தையும் பெற்றுவிடலாம். ஆனால் அல்லாஹு தாலா ஒரு பட்டம் வழங்குகிறான் என்றால், சான்று வழங்குகிறான் என்றால், இவர்கள் தூய்மையானவர்கள் என்ற நம்பிக்கையிலே அல்லாஹ் கொடுக்கின்ற ஒரு பட்டம், அவனுடைய சான்றிதழ். அது கியாமத் நாள் வரையிலும் நிலைத்திருக்கும், மஹ்ஷரிலேயும் நிலைத்திருக்கும், மறுமையிலையும் நிலைத்திருக்கும், சொர்க்கத்திலேயும் நிலைத்திருக்கும். அப்படிப்பட்ட யாராலும் அழிக்க முடியாத பட்டம், யாராலும் கொடுக்க முடியாத பட்டம், அப்படிப்பட்ட சான்றிதழை அந்த கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் பெற்றார்கள். எப்படி பெற்றிருக்கிறார்கள் என்பதற்குத்தான் சில சான்றுகளை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபியினுடைய வரலாற்றை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு சாதாரணமான ஒரு சஹாபி அல்ல. ஆரம்ப காலங்களிலே, சோதனையான காலகட்டங்களிலே சத்திய தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இஸ்லாம் வளர்ச்சி அடைந்ததற்கு பிறகு, செல்வாக்கு பெற்றதற்கு பிறகு அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் இல்லை. ஆட்சி அதிகாரம் எல்லாம் இஸ்லாத்தை நோக்கி ஓடி வந்ததற்கு பிறகு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது. ஆரம்ப கட்டத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிரிகள் பிடித்து விடுகின்றார்கள். அவர்களோடு சேர்ந்த பல தோழர்களையும் பிடித்து விடுகின்றார்கள். அந்த தோழர்களை எல்லாம் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹுடைய முன்னிலையிலேயே அழிக்கிறார்கள், கொலை செய்கிறார்கள், துன்புறுத்துகின்றார்கள், பட்டினி போடுகின்றார்கள். அவர்களை தனித்தனியாக கட்டி வைத்து அவர்கள் மீது சரமாரியான சாட்டை அடிகள் கொடுக்கின்றார்கள். இப்படிப்பட்ட காட்சிகளை எல்லாம் அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். அவர்களை பார்க்க வைத்து அவர்களுக்கு ஒரு வகையான அச்சத்தை ஏற்படுத்துகின்றார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடைசியிலே இவர்களை மட்டும் விட்டு வைத்தார்கள். யாரை? ஹுபைபை. ஏன் காரணம் என்ன தெரியுமா? இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு யுத்தத்திலே ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு முக்கியமான தலைவரை வீழ்த்தினார்கள். அவரை வெட்டி வீழ்த்தினார்கள். சத்திய தீனுல் இஸ்லாத்திற்காக அவர்கள் களம் கண்ட போது அந்த ஒரு எதிரியை, ஒரு மனித விஷத்தை விஷ செடியை அவர்கள் அழித்தார்கள். அப்படிப்பட்ட அந்த கொல்லப்பட்டவருடைய, வீழ்த்தப்பட்டவருடைய குடும்பத்தவர்கள் இவர்களிடத்திலே, எதிரிகளிடத்திலே ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வாங்கினார்கள். வாங்கி, இவன் தான், இந்த ஹுபைப் தான் எங்களுடைய குடும்ப தலைவரை அழித்தான், எனவே எங்களிடத்திலே அவனை நீங்கள் தாருங்கள், நாங்கள் விலைக்கு வாங்கி விடுகின்றோம், இவனை நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் துன்புறுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் துன்புறுத்தி அதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும், பழிக்கு பழி தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு அவர்கள் வருகிறார்கள். இவர்கள் அவர்களை விற்கிறார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்போது அந்த எதிரியினுடைய, இவர்கள் யாரை ஒரு போரிலே வீழ்த்தினார்களோ அவர்களுடைய குடும்பத்தவர்களிடத்தில் சிக்கிக் கொண்டார்கள். அவர்கள் விட்டு விடுவார்களா? பழி தீர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அவர்களை இரக்கம் காட்டப் போகிறார்களா? ஏதாவது ஒரு விஷயத்திலே இரக்கம் காட்டப் போகிறார்களா? மாட்டார்கள், என்னவும் செய்வார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த பகுதியிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன் பிறந்த அவர் அவர்களுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்ட தோழர்கள் யாருமே இல்லை. அவர்கள் தான் இருக்கிறார்கள், அந்த எதிரிகள் தான் இருக்கிறார்கள். யாரு கேள்வி கேட்க முடியாது. என்ன செய்தாலும் சரி, கட்டி வைத்து உரித்தாலும் யாரும் கேள்வி கேட்க முடியாது. அவர்களுடைய மேனியிலே ஆணியை வைத்து அறைந்தாலும் யாரும் ஒண்ணு கேட்க முடியாது. பட்டினி போட்டாலும் கேட்க முடியாது, ஒண்ணும் கேட்க முடியாது. இப்படிப்பட்ட தனிமையிலே சிக்கி இருக்கிறார்கள். தனிமையிலே சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பிணைக்கப்பட்ட அந்த நேரத்திலே தான் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படியாவது அவர் மசிவாரா, பணிவாரா, அடங்குவாரா, மன்னிப்பு கேட்பாரா, இஸ்லாத்தை விட்டு விடுவாரா அப்படி என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அந்த எதிரிகள். பார்ப்போம் அந்த ஹுபைப் என்ன சொல்கிறார் என்று. ஆனால் ஹுபைப் தனிமையிலே சிக்கி இருக்கிற அந்த கட்டத்திலே, தர்ம அடிகள் சரமாரியாக விழக்கூடிய அந்த கட்டத்திலேயும் சலனம் இல்லாமலேயே இருக்கிறார். கொஞ்சம் கூட முகத்துல ஒரு வகையான மாற்றம் இல்லை. நாம் எந்த பகுதியிலே இருக்கிறோம், என்ன மாதிரியான நெருக்கடிகளுக்கெல்லாம் ஆளாக போகிறோம், அது பற்றிய ஒரு வகையான அச்சமும் இல்லை. இந்த மாதிரியான கட்டத்திலே அவர் கட்டப்பட்டிருக்கிறார். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, பல மாதங்களாக கட்டப்படக்கூடிய ஒரு நிலை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கட்டத்தில தான் எதிரிகள் கேட்கிறார்கள். யாரிடத்திலே? ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே கேட்கிறார்கள். ஹுபைபே, உமக்கு உம்முடைய உயிரை பற்றிய பயமே இல்லையா? நீர் வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசையே இல்லையா? நீர் கடந்த காலத்தில் செய்த எங்களுக்கு இழைத்த கொடுமைகளை பற்றி நினைத்து பார்க்கிறாயா என்று கேட்கிற போது ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இல்லை, என்னுடைய உயிர் என்றால் இந்த உயிரை நானாகவா வரவழைத்துக் கொண்டேன்? என்னுடைய தாயின் கருவறைக்குள் நானாகவா என் இஷ்டப்படியா நான் உருவாகிவிட்டேன்? இல்லை, இந்த உடல் அல்லாஹ் தந்தது, இந்த உயிர் அல்லாஹ் தந்தது, இந்த ஆற்றல் அல்லாஹ் தந்தது, இந்த வாழ்க்கை அல்லாஹ் தந்தது. அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான வழிகாட்டுதலை அவன் தான் எனக்கு தந்தான். அவனுடைய வழியில் தான் நான் இருக்கிறேன். எனவே இப்போது உங்களிடத்தில் நான் சிக்கி இருக்கிறேன் என்றால் இது அவன் செய்த ஏற்பாடு. அந்த களத்தை நான் சந்தித்தேன் என்றால் அது அவனுடைய ஏற்பாடு. அந்த களத்திலே உங்களுடைய குடும்ப தலைவரை நான் வீழ்த்துகிறேன் என்றால் அது அவனுடைய ஏற்பாடு. எல்லாம் அவன் செய்யக்கூடிய ஒன்று. அப்படி இருக்க இந்த உயிரை தந்தவன் அவன், இந்த உயிர் அவனுடைய பாதையிலே போகிறது என்று சொன்னால் நான் அதை மகிழ்ச்சியாக அல்லவா ஏற்றுக்கொள்வேன். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். அப்போது கேட்கிறார்கள் எதிரிகள், ஹுபைபே, நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கிறது? ஹுபைபே, ஒன்றை நினைத்துப் பார். உனக்கு உயிர் பிச்சை வேண்டும் என்ற ஒரு ஆசை உனக்கு இல்லையா? இந்த முஹம்மது இந்த இடத்தில் இருந்தால் அவருக்கு என்ன நேரும்? உம்மை நாம் விட்டு வைக்கணும் என்று நினைக்கிறாயா? விட்டு வைக்க மாட்டோம். அந்த முஹம்மது இப்போது உம்முடைய இடத்தில் இருந்தால் உம்மை நாம் விட்டு விடலாம்.
என்ற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துகிற போது ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி, என்னுடைய தலைவரை பற்றி, இந்த முழு உலகத்துக்கும் இருக்கின்ற தலைவரை பற்றி தரக்குறைவான வார்த்தைகளை நீங்கள் பேசுவதையே நான் வெறுக்கிறேன். என்னுடைய உயிர் எனக்கு பெரிது என்று நான் நினைக்க மாட்டேன். அவர்களுடைய உயிர் எனக்கு பெரிது, அவர்களுடைய வாழ்க்கை எனக்கு பெரிது, அவர்கள் சந்தோஷமாக வாழுவது எனக்கு பெரிது. எனவே அவர்களுடைய உடலுக்கு ஒரு தீங்கு ஏற்படுவதை கூட நான் பொருந்திக் கொள்ள மாட்டேன். அதற்காக என்னுடைய உடல் போகிறது என்றால், என்னுடைய உயிர் போகிறது என்றால், என்னுடைய குடும்பம் போகிறது என்று சொன்னால் அதை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அது பற்றி நீங்கள் குறை பேசாதீர்கள் என்று சொல்கிறார்கள். இப்படியே கொஞ்ச காலம் கழிகிறது. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி போக ஒரு வகையான மாற்றம் ஏற்பட இல்லை. கடைசியிலே அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொல்ல வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். முடிவு எடுத்து தூக்கு மேடை தயாராக ஆகுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன்னுடைய தோழர்கள் எல்லாம் தன் முன்னாலே கொல்லப்பட்டார்கள், பிடிக்கப்பட்டார்கள், சோதனைக்குள்